இதில் வந்து நான் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு அறைகள் நான் செஞ்சிருக்கேன்.
சரி சரி.
இந்த பன்னெண்டு அறைகள் செஞ்சிருக்கேன். எல்லா தட்டு பலகைகளையும் வெளியே எடுத்துக்கலாம், உள்ளத்துக்கு படுக்கலாம். பார்சல் சர்வீஸோட லிங்க் இதுதான்.
சரி.
நீங்க எந்த ஊர் கேட்குறீங்களோ அந்த லிங்கை உங்களை நான் அனுப்பிவிடுவேன்.
சரி.
அந்த ஊர்ல அந்த அந்த பார்சல் சர்வீஸ் இருக்கும்.
இது நீ நீளம்.
ஆமா, நீளம் நாலு.
சரி, உயரம்.
அப்படிங்கும் போது நாலு அறைகள் இருக்குது. வந்து இப்போ பெரம்பலூருக்கு அனுப்புறதா தொள்ளாயிரம் கேட்குறாங்க.
பெரம்பலூர் கணக்கு தொள்ளாயிரம் ரூபா கேட்காங்க.
ஆமா, காவல் கணக்கு அனுப்பிட்டு அது அறுநூறுவா கேட்காங்க.
சரி, என்ன என்ன மரத்தோடது?
அது சொன்னா அந்த வேங்க, கோங்கு, தேக்கு, இந்த மூணு தான், வேற எதுவுமே கிடையாது.
சரி, மூணு தான். வேறு எந்த பழம் நீங்கள் போட மாட்டீங்க.
வேற எந்த பழமும் போட மாட்டேன். இந்த மூணு பழக்கம் தான். இந்த மூணு பழம் கலந்து போட்டிருப்பேன் எல்லாமே.
சரி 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 சரி. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வந்து பாளையங்கோட்டில் தான் வந்திருக்கோம். பாளையங்கோட்டில் எங்கேயா அந்த இடம்?
பாளையங்கோட்டையில் செந்தில் நகர்.
செந்திநகரில் வந்து ஐயா வந்து ஒரு இருபது வருஷமாக வந்து புறா கொண்டு வந்து அடித்து, அது புறா வந்து புறா கொண்டு வந்து ரொம்ப மாடலாக வந்து ரொம்ப வந்து வித்தியாசமாக வந்து அடித்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐயாட்ட வந்து எப்படி எல்லாம் செஞ்சு கொடுக்காரு வந்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று என்னென்னா ஆன்லைன் டெலிவரியும் பண்ணுறாரு, கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணுறாரு. ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்ன சொல்லிடுங்க.
என் பேர் மாடசாமி.
சரி, நீங்கள் எத்தனை வருஷம் புறா கொண்டு செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் ஒரு இருபது வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இருபது செஞ்சுருக்கீங்க. புறா கொண்டு எப்படி என்ன செஞ்சு பார்த்துடலாமா?
ஆமாம், ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
இதை எப்படி செஞ்சு கொடுக்குன்னு பார்த்துடலாம்.
இப்போ இந்த புறா கூடு பார்த்தீங்கன்னா நாலு நீளம் இருக்கும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி உயரம் இருக்கும். இதில் வந்து நான் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு அறைகள் நான் செஞ்சுருக்கேன்.
சரி சரி
இந்த பன்னெண்டு அறைகள் செஞ்சுருக்கேன். எல்லா தட்டு பலகைகளையும் வெளியே எடுத்துக்கலாம், உள்ளத்துக்கு படுக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம், உள்ளத்துக்கு படுக்கலாம்.
சரி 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 சரி
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சின்ன வாசல் இருக்குது. இந்த வாசல் நீங்கள் பூட்டிக்கிட்டு இந்த சின்ன வாசலாலே புறா உள்ளுக்கு போகும், வெளியே வரும்.
சரி செஞ்சுருக்கீங்க.
இந்த மாடலில் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கதவை திறந்து காமிக்க. இந்த தட்டு பலகைகள் பூராமே நீங்கள் வந்து இப்படி இப்படி கலத்திக்கலாம். கலத்தி இப்படி துப்புரை பண்ணிக்கிட்டு திரும்ப உள்ளத்துக்கு படுக்கலாம்.
சரி சரி
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை கீழே விழாமல் இருக்கிறதுக்காக அந்த தடுப்பு இப்படி அடிச்சிருப்பேன். ஒரு இஞ்சி தடுப்பு அடிச்சிருப்பேன்.
சரி.
முட்டை வந்து வெளியே வந்து விழாது.
அப்போ இது கொஞ்சம் வித்தியாசம், இந்த இது வந்து வித்தியாசமாக இருக்குது. இது கொஞ்சம் இது எல்லாரும் எல்லாரும் செய்கிற மாதிரி அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், இது வித்தியாசமா இருக்கு.
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது இது வித்தியாசமா இருக்கு. சில பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த ஊரு பழம் கலத்துற மாதிரி கேட்பாங்க.
சரி சரி
இது தட்டு பழைய பிளேனா போட்டுருங்க, எனக்கு இந்த பழக்கம் ஒரு ஒரு மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டுப்பாங்க.
சரி. அவங்க அவங்க என்ன கேட்கணும் அதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், நான் அப்படின்னு நான் செஞ்சு போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன்.
சரி சரி சரி. உங்கள் சேனலில் போட்டிருக்கீங்க என்ன?
என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நான் வந்து புறா கூடு, லவ்பர்ஸ் கூடு, கோழி கூடு, முயல் கூடு, எல்லா கூடும் செஞ்சு எல்லா கூடுமே நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
சரி சரி. ஆ எல்லா எல்லா குண்டுமே செஞ்சு. சரி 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 சரி.
ஆமாம், என்ன மாடல் மாடலாக செய்வேன்.
வேறு வேறு நீங்கள் வேறு மாடலில் செஞ்சதெல்லாம் உங்கள்கிட்ட போ எல்லாம் போட்டெல்லாம்
ஆ ஃபோட்டோ நிறைய இருக்கு, என்ன ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இருக்கு. என்ன கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஃபோட்டோ இருக்குது.
சரி சரி சரி.
உங்களுக்கு என்னென்ன மாடல் கேட்குறீங்களோ எல்லா மாடலுமே என்கிட்ட இருக்கு.
இருக்கு. சரி இருக்கு.
நீங்கள் எந்த ஊர்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி, அந்த மாடலை உங்களுக்கு அனுப்பி. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இதுதான்.
அது எந்த ஒரே நம்பர், எந்த மாவட்டம்னாலும் சரி, எங்கே ஆ அனுப்பிடுங்க.
ஒரே எனக்கு ஒரே நம்பர் தான். எந்த மாவட்டம்லாம் சரி தான். இப்போ நான் வெளியூருக்கு நிறைய ஊருக்கு நான் அனுப்பியிருக்கேன். மெட்ராஸ், பெரம்பலூர், திருச்சி, வேலூர், எல்லா ஊருக்கும் நான் அனுப்பிட்டு தான் இருக்கேன்.
அனுப்பிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், அதுக்குள்ள பில்லெல்லாம் கூட நான் வச்சிருக்கேன்.
வச்சுருக்காங்க. காமி பார்ப்போம்.
இதை பார்த்துடுங்க, மறைமலை நகர் இந்த ஊருக்கு அனுப்பியிருக்கேன்.
சரி சரி சரி.
நான் வந்து பார்சல் சர்வீஸில் போட்டுருவேன். அந்த பார்சல் சர்வீஸ் வந்து மேட்டூர் அணை.
பார்சல் சர்வீஸில் போட்டுருக்கீங்க. இல்லை, நீங்கள் வந்து எந்த மாதிரி இதில் பார்சல் சர்வீஸில் போட்டு விட்றீங்க? எந்த மாதிரி தான்?
ஆமாம், நான் வெளியூருக்காரங்க போகிறாமே நான் நீங்கள் கேட்டீங்கன்னா நான் பார்சல் சர்வீஸில் போட்டுட்ருவேன்.
சரி
நீங்கள் நீங்கள் உங்கள் பேரும் ஃபோன் நம்பர் கொடுத்தா போதும் எனக்கு.
சரி
நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அட்வான்ஸ் தரணும்.
சரி
நீங்கள் எத்த எந்த கூட்டு கேட்குறீங்க, என்ன கேட்கீங்கன்னு பார்த்துக்கிட்டு இப்போ நீங்கள் ஒரு ஐயாயிரம் கூடு கேட்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் நீங்கள் எனக்கு அனுப்பிவிட்ருங்க.
அது அதோட விலையை தகுந்து அந்த கூண்டோட. சரி. முன் முன்பணமாக கொடுக்கணும். சரி
ஆமாம், அதுக்கப்புறம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன்.
சரி
அனுப்புனதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு ஆ ஓகே ரைட்டு கிளியர் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திரும்ப எனக்கு ஒரு மூவாயிரம் நீங்கள் அனு அனுப்பிடணும்.
சரி அனுப்பி விட்றணும். நீங்கள் வந்து ஆ அனுப்ப மாட்டேன்.
அதுக்கப்புறம் பார்சல் சர்வீஸ் போட்டுருவேன். உங்களுக்கு அனுப்புறது மட்டும்தான். எனக்கு வந்து கூண்டுக்குள்ள ரேட்டு
அது மொதல் வந்து முன்பணமாக ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு கூண்டு செய்கிறீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் நீங்கள் முன்பணமாக வந்து கொடுத்துடணும் கேட்டுருவீங்க.
முன் பணம் நான் ரெண்டாயிரம் கேட்பேன். ஆமாம்,
அடுத்து மூவாயிரம் வந்து கூண்டு செஞ்சு நீங்கள் போட்டோ அனுப்புனதுக்கப்புறம் அந்த மூவாயிரம் அவங்க வந்து போடணும்.
அதுக்கப்புறம் எனக்கு மூவாயிரம் நீங்கள் அனுப்பணும்.
சரி ரைட்டு.
அனுப்புனதுக்கப்புறம் நான் வந்து பார்சல் சர்வீஸ் போட்டுருவேன்.
பார்சல் நீங்கள் வந்து கூண்டு அனுப்பி விட்ரு நீங்கள் எடுத்து.
போட்டதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரி ரைட் ரைட்டு.
ஆமாம், இந்த இதை பார்த்துக்கிடுங்க.
ஆ இல்லை நார்மல் அனுப்பியிருக்கீங்க.
நாகர்கோயிலுக்கு அனுப்பியிருக்கேன், காவல் கிணறுக்கு அனுப்பியிருக்கேன், இது ரெண்டு கூட அனுப்பியிருக்கேன்,
காவல்காரர். சரி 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 சரி.
அம்பத்தூருக்கு அனுப்பியிருக்கேன், ஆமாம் மெட்ராஸ் அனுப்பியிருக்கேன், விராலிமலைக்கு அனுப்பியிருக்கேன்,
ஆ சரி சென்னைக்கு அனுப்பியிருக்கீங்கண்ணா? ஆ ஆ சரி
பெரம்பலூருக்கு அனுப்பியிருக்கேன்,
சரி சரி சரி
லால்குடிக்கு அனுப்பியிருக்கேன்,
சரி.
நெய்வேலிக்கு அனுப்பியிருக்கேன்.
நெய்வேலிக்கு அனுப்பியிருக்கீங்க.
இது போக எனக்கு என்ன என்ன எனக்கு பத்து ஊருக்கு எனக்கு ஆஃபர் இருக்குது. கேரளா இப்படின்னு பத்து ஊருக்கு எனக்கு ஆஃபர் இருக்குது.
கேரளா. சரி. ஓ ஓ அது அதர் ஸ்டேட்டுக்கும் நீங்கள் கூண்டு செஞ்சு அனுப்பி விட்றீங்க.
ஆமாம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அது வெளி மாநிலங்களும் போகுது. பார்சல் சர்ஜரோட லிங்க் இதுதான்.
சரி
நீங்கள் எந்த ஊர் கேட்குறீங்களோ இந்த லிங்கை உங்களுக்கு அனுப்பிவிடுவேன்.
சரி
அந்த ஊரில் அந்த அந்த பார்சல் சர்ஜ் இருக்கும்.
இருக்கும். சரி சரி சரி.
அந்த ஊருக்கு நான் உங்களுக்கு அனுப்பிவிட்டுருவேன்.
அனுப்பி விட்றீங்க என்ன?
ஆமாம், இந்த பார்சல் நான் இதை போட்டுவிடுவேன்.
சரி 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 சரி. இந்த சரி சரி.
இவங்க இருக்கிறதுல இவங்க தான் ரேட்டு சீப்பாக கேட்குறாங்க.
ஆ ஓ சரி சரி.
மற்ற பார்சல் சர்ஜ்லாம் ரேட்டு கூடுதல்.
மோசம் ரேட்டு அதிகமாக கேட்குறாங்கண்ணே. ஆ ஆ
ஆமாம், இவங்க வந்து ஆல் இந்தியா ஃபுல்லாக இருக்குது.
சரி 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 சரி
ஆனால் இவங்க ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க. ஆனால் இதில் நான் இப்போ நிறைய ஊருக்கு நான் அனுப்பியிருக்கேன்.
சரி சரி சரி.
ஆமாம், எல்லா ஊருக்கும் இருக்கு. இதோட நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்துருக்கீங்க, நாலு அடி நாலு அடி.
ஆ நாலு அடி நீ நீ நீளம்.
ஆமாம், நீளம் நாலு அடி.
சரி. உயரம்
அப்படிங்கும் போது நாலு அறைகள் இருக்கும். இது வந்து நாலு அறைகள் இருக்கும்.
உள்ள வந்து நாலு நாலு அடிக்கு நாலு நாலு அறைகள்.
ஒரு அடி ஒரு அடி ஒரு அடியாக போட்டிருக்கேன். அப்போ நாலு அறைகள் இருக்கு, நாலு நீளம்.
சரி சரி சரி. இருக்கு. சரி சரி.
ஹைட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஹைட்டு பார்த்தீங்கன்னா கூண்டு மட்டும் மூணு அடி உயரம்.
கூண்டு மட்டும் மூணு அடி உயரம்.
ஆமா,
சரி
ஏன்னா ஒரு அடி ஒரு அடி உயரமா வச்சிருப்பேன் கூண்டோட தட்டோட உயரங்கள்.
சரி சரி சரி
அதுக்கப்புறம் கால் உயரம் மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா கால் ஒரு முக்கால் அடி கொடுத்துருப்பேன்,
சரி. கால் வந்து கால் முக்கால் அடி.
முக்கால் அடி கொடுத்துருப்பேன். மொத்தம் உயரம் பார்த்தீங்கன்னு சொன்னா நாலே முக்கால் அடி.
மொத்தம் நாலே முக்கால் அடி.
ஆமா, அப்புறம் நாலே முக்கால் அடி.
சரி சரி. ஒரு கூண்டோட இது வந்து நாலே முக்கால் அடி. அதில் வந்து காலை கழிச்சு காலை கழிச்சு போக மொத்தம் நான் நாலு அடி ஒரு நாலு அடி.
ஆமா, அப்புறம் அகலம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி,
ஆ ஒன்றரை அடி அகலம்.
ஒன்றரை அடி அகலம்.
சரி சரி
அப்புறம் இந்த புறா கூடு உள்ளுக்கு போறது வர்றதுக்குள்ள இது வந்து ஒரு பத்து இன்ச்சு வச்சிருப்பேன்.
சரி
அதுக்கப்புறம் நான் வெளியூருக்கு நீங்க கேட்குறீங்க கேட்குறீங்கன்னா நான் என்ன செய்வேன்னா இந்த கீழே ஒரு ஸ்க்ரூ இருக்கும், இதை கலட்டி உள்ளுக்கு போட்டுருவேன்.
சரி சரி. அதை உள்ளுக்கு போட்டுருவீங்க. ஏன்னா வெளியே தட்டை கூட தட்டை எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல, டேமேஜ் ஆயிடக்கூடாதுல்ல, உடச்சிடக்கூடாது உடச்சிடக்கூடாது.
ஆமா, ஏன்னா நம்ம அனுப்பும் போது யாரும் உடச்சிடக்கூடாது, அதனால இதை கலட்டி உள்ளுக்கு போட்டுருவேன்.
சரி.
நீங்க அங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க இந்த ரெண்டு ஸ்க்ரூ மட்டும் மாத்திக்கலாம்.
கூறு மட்டும் மாட்டினா போதும்.
நான் அதுல ஸ்க்ரூ வச்சுட்டுருவேன்.
ஆ கீழே ஆ
கீழே காமிங்க, அந்த ஸ்க்ரூ இருக்கும். கலைச்சிருவோம். நீங்கள் நான் அதை கலைச்சி உள்ளுக்க போட்டுருவேன்.
உங்களுக்கு போடுறீங்க என்ன?
நீங்கள் உங்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதே மாதிரி அதை வச்சு நான் மாட்டிக்கிடுவேன்.
மறுபடியும் ஸ்க்ரூ அதே மாதிரி ஸ்க்ரூ வச்சு கழட்டி நம்ம மாட்டிக்க வேண்டியதான் வச்சுருவீங்க.
நான் ஸ்க்ரூ அதிலே வச்சுட்ருவேன்.
சரி, அதே மாதிரி அந்த அந்த பக்கம் அதே மாதிரி தான்.
நான் இந்த அதே மாதிரி தான்
ஆ
இந்த இருக்குல்ல உள்ளுக்கு அதே மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு இந்த மாதிரி. ஆ சரி,
ஆமாம், இதை கலைச்சி உள்ளுக்க போட்டுருவேன்.
உங்களுக்கு போடுறீங்க,
நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து மாட்டிக்க வேண்டியது.
மாட்டிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், ஒன்று ஒன்றா இப்போ நான் காமிச்ச பில்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ பெரம்பலூருக்கு அனுப்புறதா தொள்ளாயிரம் கேட்குறாங்க.
பெரம்பலூர் கணக்கு தொள்ளாயிரம் ரூபா கேட்காங்க.
ஆமாம், காவலுக்கு எனக்கு அது அனுப்பியிருக்கு, அது அறநூறுவா கேட்காங்க.
சரி சரி.
திருச்சி கரூர் இங்கெல்லாம் அனுப்புறதா அது ஒரு எண்ணூறுரூவா வருது.
அப்போ ஒவ்வொரு ஒரு லாங்கை பொறுத்து, ஒரு தூரத்தை பொறுத்துன்னு வைங்களேன், தூரத்தை பொறுத்து.
ஆமாம், அவ்வளோதான் கேட்பாங்க, அதுக்கு மேலே கேட்க முடியாது. மெட்ராஸ் வரைக்கும் பார்க்க போனால் இது தொள்ளாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க.
அதுக்குள்ள கிடையாது.
தொள்ளாயிரத்தி
சரி, இப்போ இந்த கூண்டு இந்த கூண்டோட விலையை சொல்லிடலாமா என்ன? இந்த ஆ
ஆ விலை சொல்லிடுறேன். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு அறைகள் இருக்கு.
சரி, இந்த கூண்டோட விலை வந்து நாலாயிரத்தி அறநூறுவா செஞ்சு செஞ்சு கொடுக்குறது.
நாலாயிரத்தி அறநூறுவா எனக்கு வருது. ஆமாம், அறநூறுவா. அதாவது ஒரு எனக்கு ஒரு தட்டுக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா.
சரி
ஒரு தட்டுக்கு எனக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா கணக்கு.
சரி.
அதை வச்சு நீங்கள் எத்தனை அறை கேட்கீங்களோ அதுக்கு கூட்டிடுங்க.
ஓ ரைட்டு. அந்த தட்டு தட்டு தான் கணக்கு.
இதுதான் கணக்கு.
என்ன தட்டு தான் கணக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
அதாவது முந்நூற்றம்பது ரூபா ரேட்டுக்கு நான் வந்து ஒன்றரை அடி தான் வைப்பேன்.
சரி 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 சரி.
ஒன்றரை அடி தான் வைப்பேன், அதுதான் கணக்கு.
கணக்கு. சரி,
சில பேர் வந்து என்னாச்சுன்னா ரெண்டு அடி கேட்பாங்க.
ரெண்டு அடி.
ரெண்டு அடி கேட்டால் நானூறுரூவா ரேட்டு.
சரி.
அதே மாதிரி சிலர் ஒன்றரை அடி கேட்பாங்க.
ஓ சரி, முந்நூற்றி ஐம்பது கணக்கு.
ஒன்றரை அடி கேட்டாலும் முந்நூற்றம்பது ரூபா ரேட்டு தான், அதே ரேட்டு தான்.
ஸோ இதான் கணக்கு, அதுதான் கணக்கு என்ன?
ஆமாம் ஆமாம்.
சரி
அதே மாதிரி இது வந்து சின்ன புறா போடுறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
சரி
சில பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த பெரிய பெரிய புறா போடுறதுக்காக கேட்பாங்க.
சரி.
அதுக்கு வந்து எப்படின்னாக்கி தட்டு வந்து ஃபுல்லாக கேட்பாங்க.
தட்டு வந்து ஃபுல்லாக இந்த பார்த்துருவோம்.
இந்த தட்டு வந்து ஃபுல்லாகவே கேட்பாங்க.
சரி,
ஃபுல்லாகவே கேட்டு கதவை போடுற மாதிரி வைப்பாங்க. இது வந்து நான் நடக்கிறதுக்காக கொஞ்சம் வச்சுட்டு இருக்கேன்.
கதை போகிற மாதிரி வச்சுருக்கேன். சரி சரி சரி.
சில பேர் அப்படி கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
இந்த தட்டு ஃபுல்லாக வச்சு கதவை போட்டுருப்பாங்க.
ஃபுல்லாக வச்சு. ஆ சரி
அதுக்கப்புறம் டோர் வந்து ரெண்டு தனித்தனியாக போட போட சொல்லுவாங்க.
சரி சரி. இந்த மாதிரி சரி, அந்த அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறீங்க.
அப்படி தனித்தனியாக போட்டு போட்டுட்டு இருக்கேன். அப்படி அப்படி கொண்டு நான் அனுப்பியிருக்கேன்.
இந்த மாதிரி இந்த அனுப்பியிருக்கீங்க.
அப்படி செஞ்சு செஞ்சு அனுப்பியிருக்கேன்.
இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருது, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து புறா நடக்கிறதுக்காக கொஞ்சோண்டு இடம் வச்சு கொடுக்கணுன்னு செஞ்சுருக்கேன்.
சரி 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 சரி.
பெரிய பெரிய புறா போடுறாந்தாக்கி நான் சொன்ன மாதிரி தான் அந்த தட்டு ஃபுல்லாக போட்டு பழகம் எடுக்க எடுக்க வைக்க செய்வேன்.
ஆ உள்ளே போட்டு அந்த அந்த போட்டோ உங்கள்கிட்ட இருக்குல்லானே?
ஆ இருக்கு.
ஆ சரி. எந்த கூண்டு வந்து எந்த ஊருக்கு போகுது?
இது வந்து கரூர் போகுது.
கரூர் போகுது.
கரூர் ப பல்லவட்டி ஊர், அந்த ஊருக்கு போகுது.
சரி சரி. இப்போ நீங்கள் செஞ்சு எல்லாம் முடிஞ்சது, வேலை முடிஞ்சது.
எல்லா வேலையும் முடிஞ்சுது.
இப்போ அனுப்பி விட்ற வேலை தான்.
ஆமாம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் லீவு.
சரி, போட்டுருவீங்க.
ஆனால் திங்கக்கிழமை நான் காலைல வந்து போட்டுருவேன். போட்டாச்சுன்னா அங்கே ரெண்டே நாள் அங்கே போயிடும்.
ரெண்டு நாளில் போயிடும்.
செவ்வாய்க்கிழமை காலைல அங்கே போய் இறங்கிடும்.
அங்கே அந்த கரூருக்கு வந்து ரேட் என்ன வருது? அனுப்புகிற கூலி எவ்வளோ வருது?
அது என்ன மிஞ்சி போனால் ஒரு தொள்ளாயிரம் வரும்.
தொள்ளாயிரம் வரும்.
தொள்ளாயிரம் வரும்.
ஆமாம், எங்கே அனுப்பினா ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ள, ஆயிரத்தி இரநூறுவாக்குள்ள அவ்வளோதான்.
ஆமாம், அதாவது இன்னொன்று சொல்லுவாங்க, ஊரை பொறுத்து ரேட்டு போட்டுருவாங்க. அது ரேட்டு தான்.
சரி. ஆ
சில வந்து கூடோடைய உயர்த்த அகலத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த ரேட்டு வைப்பாங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போடுவாங்க.
ஆமாம், இப்போ ஒன்றுண்டா இப்போ அந்த கரூருக்கு இது இந்த கூட போகுது.
சரி.
இதே சின்ன கூட போதுங்களா அவங்க அறநூறுவா தான் கேட்பாங்க.
ஆ சரி. இப்போ இது கொஞ்சம் நான் பெரிய குண்டுனால கூட கேட்காங்க, அவ்வளோதான்.
இது பெரிய கொடுக்கனால பத்து இரநூறுவா கூட போட்டுறாங்க. அவ்வளோதான் ரேட்.
சரி சரி.
ஆமாம்,
ஐயா வந்து புறா குண்டை பற்றி ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐயாவோட கான்டாக்ட் நம்பரை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறதும், நீங்கள் யாரும் வேணுங்கிறவங்க ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே நான் அட்ரஸ் வந்து ஐயா முன்னாடியே வீடியோ சொல்லியிருக்காரு, அதே மாதிரி அட்ரஸ் தான். எப்போனாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அப்போ அட்டன் பண்ணுவார். நம்ம சொல்லுங்கள்.
என்னோட ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒம்பது நாற்பது எழுபத்தி ஆறு தொண்ணூத்தெட்டு எழுபத்தஞ்சு.
நான் இருக்கிறது வந்து செந்தில் நகர், பாளையங்கோட்டை.
செந்தில் பல திருநெல்வேலியில் செந்திநகர் பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை.
ஐயா வந்து எப்படின்னா கனெக்ட் பண்ணுங்க. புறா கொண்டு வந்து எந்த மாடலாம் ஐயா வந்து செஞ்சு கொடுக்காம செஞ்சு கொடுப்பாங்க. இருபது வருஷம் அனுபவம் ஐயாட்ட இருக்கு.
சேனல் பேர் வந்து கேஜி மேக்கி தமிழ்.
சரி
நான் என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம்.
சரி சரி,
வாட்ஸ்அப் நம்பர் இதே தான்.
இதே தான்
இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஹாய் பண்ணி அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லா இதையும் அனுப்பி நான் எல்லா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கூட நான் அடிச்சிருக்கேன்.
டீட்டெயில் அனுப்பி விட்றீங்க என்னய்யா?
அதில் உள்ள மாடலை பூரா உங்களுக்கு அனுப்புதேன்.
அடிச்சிருக்கீங்க. சரி சரி சரி, அனுப்பிடலாம் அண்ணா.
என்னென்னு கேட்குறீங்களோ அதை நான் அனுப்பலாம். புறா கூடு, லவ்ஸ் கூடு, முயல் கூடு, எல்லா கூடுமே செஞ்சுருக்கேன்.
கோழி கூண்டு எல்லாம் இந்த மாதிரி எல்லா கூண்டுமே செஞ்சு கொடுக்கீங்க.
ஆமாம் ஆமாம், லவ்ஸ் கூடுலாம் மாடல் மாடலாக செஞ்சுருக்கேன்.
மாடலாம் செஞ்சிருக்கீங்க. சரி சரி.
ஆமாம், நிறைய மாடல் செஞ்சுருக்கேன்.
கூண்டை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இந்த எந்த இந்த கூண்டை வந்து எந்த பழையில நீங்கள் செய்றீங்க?
நான் வந்து போடுறது வந்து தேக்கு பலகை, வேங்க பலகை, கோங்கு பலகை தான் போடுது.
சரி சரி சரி.
சாதிக்காய் பலகை போடுறதே கிடையாது. சாதிக்காய் பலகை வேலை செய்ய மாட்டேன்.
அது அது அதனால அது என்ன, அதை போட்டால் என்ன ஆகும்? என்ன பிரச்சனை வரும்?
அது சாதிக்காய் பலகை வந்து உழைப்பு இருக்காது, சீக்கிரமாக கரையான் அரிச்சு இத்து போகும், உழைப்பு இருக்காது முதல்ல.
உழைப்பு இருக்கா? சரி, வித்து போகும். சரி, உழைப்பு இருக்காது.
ஆமாம், சாதிக்காய் பலகை நான் போடவே மாட்டேன், அதில் வேலை செய்ய மாட்டேன்.
சரி
நான் போடுறது அப்புறமே இந்த மில்ல இருக்காங்களா, இந்த நிலச்சலங்களுக்கா இருக்காங்க, அதோட கழிவு பலகைகள் தான். ஆனால் பலகை நல்லா சுத்தமாக நல்லா இருக்கும்.
சரி, அங் தெளிவாக இருக்கும்ண்ணே.
எல்லாமே அரைஞ்சு கணம் இருக்கும், முக்காலஞ்சு கணம் இருக்குன்னு பார்த்துட்டுங்க.
இது ஆ
இந்த பலகையை பார்த்துட்டுங்க. இது வந்து தேக்கு பலகை.
தேக்கு பழம். சரி,
அப்புறம் கால் போடுறேன். கால் வந்து கோங்கு கால் தான் போடுவேன்.
கொங்கு. சரி சரி சரி.
இது வந்து ரெண்டுக்கு ஒன்றரை கால். இது நல்லா, இதுதான் இதுதான் கால்.
இதே சரி. இந்த ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த போட்டுக்க பார்த்தீங்களா, இதுதான் கால், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் ரீப்பர்லாம் வந்து ரெண்டுக்கு ஒன்று ரீப்பர் தான் போடுவேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ரெண்டு கொங்கு. சரி. இது இது என்ன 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 மரத்தோடது?
அதாவது சொன்னோம்னா இந்த வேங்க, கோங்கு, தேக்கு, இந்த மூணு தான், வேற எதுவுமே கிடையாது.
கொங்கு. சரி, மூணு தான். வேறு எந்த பழம் நீங்கள் போட போட மாட்டீங்க.
இந்த வேற எந்த பழகும் போட மாட்டேன். இந்த மூணு பழகம் தான். இந்த மூணு பழகம் கலந்து போட்டிருப்பேன் எல்லாமே.
சரி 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 சரி
கோழி புறாலாம் கேட்குறாங்க, கோழி கேட்பாங்க, அகலம் மூணு அடி கேட்பாங்க.
சரி.
நான் அகலம் அகலம் மூணு அடி போடவே மாட்டேன்.
அகலம் மூணு அடி. எ- எதனால?
அதில் பலகை தொஞ்சிரும், இப்படி வளைஞ்சிரும்.
ஓ, பழ பழம் வளைஞ்சிரும்.
ஆமா, அதனால் அகலம் வந்து நான் ரெண்டு அடி தான் போடுவேன்.
சரி சரி.
நீளத்துல வேணாலும் கேளுங்க, உயரத்துல வேணாலும் கேளுங்க, அது செய்யலாம்.
செஞ்சு செஞ்சு கொடுத்துடலாம். ஆ சரி சரி.
அகலம் ரெண்டு அடி தான் போடணும்.
போடணும்.
நான் இது இன்ன வரைக்கும் ஆச்சு, நான் அடிச்சு கூட அவ்வளவு கூடயுமே ரெண்டு அடி தான் அகலம்.
ஆ சரி, அதுக்கு மேலே நம்ம இப்போ அப்படி கேட்டு செஞ்சு கொடுத்தாலும் நம்ம நம்ம பேர் என்னன்னா அது தொங்கிரும், பேர் போயிட்டு போவோம்.
அதுக்கு மேலே போட மாட்டேன். நம்ம பேருக்கு என் பேர் கெட்டு போகும், அதனால செய்ய மாட்டேன்.
சரி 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 சரி
ஒரு அதிகபட்சமா சில பேர் நம்ம இல்லை எனக்கு கொஞ்சம் கூட செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா ரொம்ப கட்டாயத்தினால தான் நான் வந்து என்ன சொல்றேன், கூட ஒரு அரை அடி ரெண்டு அடி தான் செய்வேன்.
சரி அரே சரி சரி.
அதுக்கு மேலே செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேங்க.
அதுக்கு மேலே போட்டோம்னு சொன்னா அந்த பலகை வந்து உங்களுக்கு கொஞ்சம்
தொங்கிரும். சரி சரி.
இந்த என்ன இருக்கு பாத்தீங்களா, இது நல்லா பாத்தீங்கன்னா இது ரெண்டு அடி வரும்.
ரெண்டு அடி.
ரெண்டு அடிக்குள்ள தான் செய்ய முடியும்.
சரி சரி. அதுக்கு மேலே செய்யக்கூடாது.
அதுக்கு மேலே சில பேர் மூணு அடிக்கு போடுங்க, நாலு அடி போடுங்க, அது பலகை இப்படி வில்லா வளைஞ்சிரும்.
சரி, வளைஞ்சு போவோம். செஞ்சு கொடுத்தும் அது வந்து நீ கேட்டதுக்கு நீங்கள் நீங்கள் அவங்க காசு கொடுக்குறாங்க செஞ்சு கொடுத்துருவீங்க.
அது சரி வராது, நம்ம பேர் கெட்டு போகும்.
ஆனால் செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி தொங்கி நான் ரைட்டு
ஆமா, அது வந்து கொஞ்ச நாளுக்குள்ள அந்த பலகை இப்படி வில்லா வளைஞ்சிரும்.
இதில் வளைஞ்சு வளைஞ்சு கணக்கு
அதனால ரெண்டு அடி தான் கணக்கு. ரெண்டு அடி ஸ்ட்ரா போட்டப்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
தங்கம் இருக்கும்.
எத்தனை பேர்லாம் மேலே ஏறி நடக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆ சரி, தங்கம் இருக்கும்.
நான் அடிச்ச கூட்டுக்கு மேலே எத்தனை பேர்லாம் மேலே மேலே ஏறி நிக்கலாம், அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும்.
சரி சரி சரி.
அதனால ரெண்டு அடி தான் கணக்கு.
இல்லை இருபது வருஷம் இல்லை இருபது வருஷம் கூட அனுபவம் வேறு இருக்குல்ல.
ஆமா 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 ஆமா.